ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஞானத்தின் முதல் படி தான தருமம். இதை உலக மக்கள் தரும ஞான சபையான ஏழாம் படை வீட்டிற்கு கடை தேர அழைக்கின்றார் மகான் அரங்கர். பிரணவ குடிலுக்கு வர தருமவான்களாக மாறி ஞானத்தை அடைவார்கள். எனவே ஜோதி வடிவான அரங்கரை அரங்க முருகா என சிந்தையில் வைத்து பூஜை செய்து குடில் உணவை உண்டு அரங்கா சித்திகள் தா என வேண்டி எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் எண்ணி தொண்டு செய்வதே ஞானத்திற்கு உரிய வழி என மகான் அரங்கர் கூறிய சோடி. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 20.02.2025. ஞானவான்களாக வந்தவர் கோடி, ஞானிகளாக வென்றவர் கோடி, தான தருமமே உண்மை வழி என தரணியில் உணராதவர் கோடி கோடி. கோடிக்கு மேலான தருமவான்கள் குவளையம் அடைய வேண்டுமென கருதி தேடி தேடி அரங்கன் யானும் தொண்டர் பெருமக்களை கூட்டி இனிதே இனிதே தரும ஞான சபையை ஏழாம் படை வீடாக நிறுவியுள்ளேன். கனிவுடன் இந்த வாழ்வை கடத்தி கடைத்தேறவே மக்களை அழைக்கின்றேன். அழைக்கவே பிரணவ குடிலுக்கு வர அனைவரும் தருமவான்களாகி பிழையற ஞானிகளாவார் என கூறி புகழுவேன் குரோதி சால் திங்கள். திங்களிலே இரண்டாம் குருவார ஆசி தேசிகனும் அருளாசியாக தருவேன். ஓங்கார ஞானம் அடைந்திட ஓங்கார குடிலை நோக்கி வந்து வந்துமே ஜோதி வடிவான என்னை வணங்கி அரங்கா முருகா என சிந்தையுள் ஏற்றி ஜபதபம் செய்து சித்தம் தெளிவிக்கும் அருளமுது உண்டு உண்டுமே தேக மனபலம் கண்டு உயர்வாக என் சீடன் ராம்குமார் வழி தொண்டர்களாகிட தருகின்ற தீட்சை வகைதனை ஏற்று ஏற்றுமே சேவிக்க நலம் எண்ணிய எல்லாம் கைகூட ஆற்றல் மிக்க அன்னதானத்தில் அனைவரும் பொருளுதவி செய்து செய்துமே தொடர்ந்து வந்து சித்திகள் தா என வேண்டி மெய்ஞான பிரம்ம சூட்சம மேலான சுத்த சன்மார்க்க சன்மார்க்க சைவ நெறி ஏற்று சக உயிரெல்லாம் தன்னுயிராய் வணங்கி நன்மைதனை செய்து வருக. ஞானிகளை இதுவே அடைகின்ற அடைகின்ற உயர் வழியுமாக அரங்கன் என் அனுகூலம் கிட்ட தடையற யாவரும் ஞானிகளாவார். தவராசான் விளம்பிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.